அனைத்து உறவுகளுக்கும் அம்மாவின் இனிய மாலை வணக்கங்கள். மணி வந்து 3:45 போகுது. இன்றைக்கி நான்வெஜ் நாங்கள் எதுவும் செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்துச்சு, அது போயிட்டு இருந்துச்சு. ஆனால் காலையிலேயே மீன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மத்தியானம் பழைய சாதம் இருந்தது, அதையே சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து இந்த மீனுக்கு நான் காலையிலேயே நல்லா அலசி மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் மிளகாத்தூள் மூணும் கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ தான் எடுத்து வெளியே வச்சுருக்கேன். இனி மீன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க, எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மீன் குழம்புக்கு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்ச உடனே கடுகு, வெந்தயம், சீரகம் இது போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு கடுகு பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு 10 பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பூண்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு இது வந்து வதங்கட்டும். சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து மீன் வறுவலுக்காக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே கலந்து மீனை அதில் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மீனை பொரிச்சுக்கலாம். அதுக்குள்ளே குழம்பு ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒட்டுக்கா கலந்து வச்சுருக்கேன். நல்லா சேர்த்தி கொஞ்சமாக நல்லா பிரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கலந்துட்டோம். எப்போவுமே மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா தான் மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீன் அதில் சேர்த்துக்குவோம்.
மீன் சேர்த்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்பு இறக்கிடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு. அதுக்கு மேலே விட்டோம்னா மீனெல்லாம் தனித்தனியாக கழண்டு வந்துடும். ஓகே, மீன் குழம்பு ரெடி. பார்த்தீங்களா, மீன் வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன், எடுத்துகிட்ருக்கிறேன். அது கூடயே 2 கருவேப்பிலை போட்டால் அந்த வாசம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் 2 கருவேப்பிலையும் ஒரு 5-6 போட்டு மீனையும் போட்டு நல்லா 2 பக்கம் பரட்டி பரட்டி விட்டு பொன்னிறமாக ஆன உடனே எடுக்கலாம். வாங்க, அம்மா வீட்டில் வந்து மீன் வறுவல், சாதம், மீன் குழம்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு வாரம் சாப்பிட்டு போயிடலாம், சரிங்களா? வாங்க அம்மா வீட்டுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் வாங்க கமெண்டில் சொல்லுங்கள். நான் எல்லாம் முடிச்சிட்டேன். இனி போய் நான் சாப்பிட போகிறேன். காலையிலேருந்து காலையில் சாப்பிட்டேன், மதியம் கஞ்சி தான் குடித்தேன். இனி போய் தான் சாப்பிட போகிறேன். ஓகேங்களா? Okay, bye.